சுதந்திர திருநாளுக்கு கொடியேத்துவாங்க. கொடியேத்தும் போது எப்படி கொடியில எப்படி வச்சிருப்பாங்க, அந்த கம்பத்துல கொடி எங்க வச்சிருப்பாங்க அப்படின்னா கீழே கட்டி வச்சிருப்பாங்க, மடிச்சு கட்டி வச்சிருப்பாங்க. அதை அவிழ்த்து ஏத்துவாங்க. அது சுதந்திர திருநாளுக்கு ஏத்துறது. குடியரசு திருநாளுக்கு ஏத்துறவங்க கட்டி ஏத்த மாட்டாங்க, மேல கட்டி வச்சுட்டு அவிழ்த்து விடுவார்கள். சுதந்திர திருநாள் அன்றைக்கு நாம் முதல் முதலாக தேசிய கொடியை கீழிருந்து மேலே ஏற்றினோம். ஆனால் அது இன்னும் முழுமையாக பறக்க விடுவதற்கான சூழல் இல்லை. ஏனென்றால் நம்முடைய நாடு அன்றைக்கு ஐநா சபையிலே, அந்த உலக சபையிலே நாடாக அறிவிக்கப்படவில்லை. குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்ட அந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் தான் அது பட்டொளி வீசி பறக்க வைக்கப்பட்டது. அதனால் நாம் மேலே எடுத்து அதை முடிச்சு போட்டு பிறகு அவிழ்த்து விட பட்டு நாம் கொண்டாடுகிறோம். எல்லா காரியங்களுக்கும் ஒரு விளைச்சல் உண்டு, ஒரு காரணம் உண்டு. சிறிய வயதிலேயே இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு இந்த தேசம் சாதாரணமான தேசம் இல்லை என்று புரிந்து கொள்வதற்காக நான் சொல்லுகிறேன். சும்மா கிடைப்பதற்கு சுதந்திரம் என்பது என்ன, சுக்கா மிளகாய் என்று கேட்கிறான் பாரதி. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருகத் திருவுளமோ என்று கேட்கிறான். அவன் சுதந்திர இந்தியாவை பார்க்கவே இல்லை, அதற்கு முன்னாலேயே இறந்து போகிறான். நாம் இன்றைக்கு சுதந்திர இந்தியாவில் எழுபத்தி ஏழாம் ஆண்டில் உட்கார்ந்து இருக்கிறோம். உண்மையிலேயே நமக்கான பொறுப்பு என்ன? ஒரு ஸ்டூடெண்டா, ஒரு பெண்ணா, ஒரு குடிமகளா, இந்த தேசத்தில் பிறந்த ஒரு ஆத்மாவாக நம்முடைய கடமைகள் என்ன? நான் அதை முழுமையாக புரிந்தபடியினால் உங்களுக்கு முன்னால் இப்படி கம்பீரமாக நிற்கிறேன். நீயும் எனக்கு மேல் வந்து நிற்க வேண்டும் என்பதற்காக இந்த சொல்லை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒன்றை நாம் எப்படி புரிந்து கொள்வது, இந்த சுதந்திரத்தை எப்படி புரிந்து கொள்வது? நேற்று ஆம்பளை பசங்களெல்லாம் சேர்த்து உட்கார வச்சு, கோபிநாத் சாரை உட்கார வச்சு ஒரு ப்ரோக்ராம் நடத்தினாங்களாம். நான் கேட்டேன், பொம்பளை பிள்ளைங்களை ஏன் அதுக்கு கூப்பிடலைன்னு கேட்டேன். கேட்டேனா சார்? இன்னைக்கு ஏன் பசங்களை கூட்டிட்டு வரலன்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, அரங்கம் சின்னதா இருக்கு அதனாலன்னு தப்பிச்சிட்டார். இல்லை, ஆம்பளை பேசுறதெல்லாம் ஆம்பளை கேட்கட்டும், பொம்பளை பேசுறதெல்லாம் பொம்பளை கேட்கட்டும்னு சொல்லி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நான் ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா பொம்பளைங்களை விஷயத்தை பத்தி பேச வேண்டியது பொம்பளைங்க கிட்ட எல்லாம் ஆம்பளைங்க கிட்ட. அவர்களிடத்தில் தான் பெண்களுக்கான உண்மையான சுதந்திரம், அவர்களுக்கான தேவை என்ன இருக்குன்னு பேசுறதுக்கு அவ்வளவு இருக்கு. அடுத்த வாட்டி பர்வீன் சுல்தானாவை பேசுறதுக்கு கூப்பிடும் போது பாதி ஆம்பளை பிள்ளைங்களையாவது வைங்க, அவங்க கிட்ட பேசுறதுக்கு நிறைய மேட்டர் இருக்கு எனக்கு.
உங்களிடத்தில் சில சொற்களை தாங்கி வந்திருக்கிறேன் குழந்தைகளே. இப்படி சொல்லி என் பேச்சை நான் தொடங்குகிறேன். யாருடைய உதட்டிலே மறைந்திருக்கும் சொல் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது ஏதோ ஒரு புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது, அது கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேர்கிறதோ நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழத் தொடங்குகிறது. அந்த ஒற்றை சொல் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற, மாற்றுகின்ற அந்த ஒற்றை சொல் இந்த உதடுகளிலிருந்து உதிர்ந்து விட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு உங்கள் முன்னால் நிற்கிறேன். கையில ஒரு குறிப்பு கிடையாது. மனம் நிறைந்து என் குழந்தைகளுக்கு என்ன சொல்வது எனக்கு தெரியும். நான் விதைகளைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன். இப்பொழுது இதோ விதைகளைத்தான் தூவ போகிறேன். விதைத்தவள் தூங்கலாம், விதைகள் தூங்குவதில்லை என்று எனக்கு தெரியும். முளைக்கக்கூடிய அந்த விதைகளை இதோ மடி நிறைய கொண்டு வந்திருக்கிறேன். எனக்கு பக்கத்தில் விநாயகரை உட்கார வைத்திருக்கிறீர்கள். இங்க பேசின உங்களுடைய சேர்மன் கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட் தவிர்த்து வேறு எதுவுமே படிக்க மாட்டேன்னு வேற சொல்லிட்டு போயிருக்கார். இந்த ரெண்டுத்துக்கு லிங்க் இருக்கு. பிளஸ் டூ சப்ஜெக்ட்க்கு நீங்க கிளாஸ் எடுக்கிறீங்களா சார்? முன்னால் எடுத்துட்டு இருந்தீங்க, ஆனால் இப்போ ஏன் படிச்சிட்டு இருக்கீங்க? அப்போ ஒரு உண்மை தெரியுதா? ஒரு உண்மை தெரியுதா? ஒரு வேலை இருக்கிறது, அதற்காகத்தான் நான் படிக்கிறேன் என்று இல்லாமல், அந்த வேலை இல்லாமல் போனாலும் என்னுடைய படிப்பு தொடரும் என்று அதை தொடர்ந்து படித்து கொண்டிருக்கக்கூடியவரை தலைவராக வைத்திருக்கிறீர்கள். எனக்கும் கெமிஸ்ட்ரிக்கு டீச்சருக்கும் ஒரு ஜென்ம தொடர்பு. அதனால தான் நான் அதை நீங்க கெமிஸ்ட்ரின்னு சொன்ன உடனே அலர்ட் ஆயிட்டேன். நான் ஆக்சுவலா நான் plus two plus one plus two வந்து சயின்ஸ் ஸ்டூடெண்ட். நான் pure science, biology and chemistry, physics. எனக்கு கெமிஸ்ட்ரி டீச்சர் சரியாக கிடைக்கல. கெமிஸ்ட்ரி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனால் அந்த டீச்சருக்கு என்ன பிடிக்காம போயிடுச்சு. இந்த மாதிரியா அவர் இருந்தார், அவங்க இருந்திருந்தாங்கன்னா நான் இன்னைக்கு கெமிஸ்ட்ரி டீச்சராக இருந்திருப்பேன், தமிழ் டீச்சராக இல்லை. இந்த கெமிஸ்ட்ரி டீச்சர் எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, உதட்டை இப்படி வச்சுப்பாங்க.
பிளஸ் ஒன்னுங்க, தீப்பந்தமா இருப்பேன் நான். தீக்குச்சிலாம் கிடையாது, தீப்பந்தம் மாதிரி இருப்பேன். என்னை பார்த்து அப்படிம்பாங்களா, ஹோப்லெஸ், உருப்பட மாட்டேன்பாங்க. அவங்கள முறைச்சி பார்ப்பேன் நான். அழகா இருப்பாங்க. அழகா இருக்கிறவங்கள எப்படி திட்டுறது? இங்க இருக்கும் கோவம். ஆனா அவங்களுக்கு நான் பதில் சொன்னேன். உருப்பட மாட்டேன்னு சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு நான் பதில் சொன்னேன். எப்படி சொன்னேன்னா, அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன். அப்படித்தானே பதில் சொல்ல முடியும் இல்ல? நான் ஜெயிச்சிருவேன் நான் ஜெயிச்சிருவேன் சொல்றதா? சொல்லில் உயர்ந்த சொல் சினிமால வந்ததுனால தானே சொல்ற. நான் வாழ்க்கையை பாடமாக சொல்கிறேன். சொல்லில் உயர்ந்த சொல் என் கண்மணிகளே செயல். இன்றைக்கு சுதந்திர தினம். சுதந்திர தினத்தை குறித்து எத்தகைய நினைவுகள் நம் நெஞ்சத்தில் இருக்கின்றன? எந்த வினாடியில் நாம் அந்த சுதந்திர தினத்தினுடைய முழுமையை உள்வாங்கியபடி இங்க எத்தனை பேர் உட்கார்ந்திருக்கிறோம்? இந்த சுதந்திரம் என்பது என்ன? முதல்ல நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னால சுதந்திரம் என்கின்ற அந்த சொல்லிற்கான முழுமையான பொருள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தாம் தேதி இரவு பன்னிரண்டு மணிக்கு இந்த தேசம் பெற்றது. உங்களுக்கு ஒரு சொல்லை சொல்கிறேன். இந்த மேடையில உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, இந்த அரங்கத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, இந்த சுதந்திரத்தை நமக்கு பெறச் செய்த அந்த விளைச்சல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நமக்கு கிடைத்த இந்த சுதந்திர திருநாள். அன்றைக்கு அது கிடைக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கு நானும் நீங்களும் இப்படி உட்கார்ந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த சுதந்திர திருநாள் எப்படி நாம் கொண்டாட வேண்டும், எதற்காக கொண்டாட வேண்டும்? இது உண்மையிலேயே கொண்டாடுவதற்கான ஒரு நாள் தானா? பேசிக்கான சில விஷயங்களே நமக்கு தெரிகிறதில்லை. எனக்கு தெரிந்த ஆறாம் வகுப்பிலிருந்து பதினோராம் வகுப்பு வரைக்கும் இருக்கிறீர்கள். பத்து பன்னெண்டு இல்லை. இதை விட முக்கியமான வேலையில் அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். சுதந்திர திருநாளுக்கு கொடியேத்துவாங்க. கொடியேத்தும் போது எப்படி கொடியில எப்படி வச்சிருப்பாங்க, அந்த கம்பத்துல கொடியை எங்க வச்சிருப்பாங்க அப்படின்னா கீழே கட்டி வச்சிருப்பாங்க, மடிச்சு கட்டி வச்சிருப்பாங்க. அதை அவிழ்த்து ஏத்துவாங்க. அது சுதந்திர திருநாளுக்கு ஏத்துறது. குடியரசு திருநாளுக்கு ஏத்துறவங்க கட்டி ஏத்த மாட்டாங்க, மேல கட்டி வச்சுட்டு அவிழ்த்து விடுவார்கள்.
சுதந்திர திருநாள் அன்றைக்கு நாம் முதல் முதலாக தேசிய கொடியை கீழிருந்து மேலே ஏற்றினோம். ஆனால் அது இன்னும் முழுமையாக பறக்க விடுவதற்கான சூழல் இல்லை. ஏனென்றால் நம்முடைய நாடு அன்றைக்கு ஐநா சபையிலே, அந்த உலக சபையிலே நாடாக அறிவிக்கப்படவில்லை. குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்ட அந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் தான் அது பட்டொளி வீசி பறக்க வைக்கப்பட்டது. அதனால் நாம் மேலே எடுத்து அதை முடிச்சு போட்டு பிறகு அவிழ்த்து விட பட்டு நாம் கொண்டாடுகிறோம். எல்லா காரியங்களுக்கும் ஒரு விளைச்சல் உண்டு, ஒரு காரணம் உண்டு. சிறிய வயதிலேயே இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு இந்த தேசம் சாதாரணமான தேசம் இல்லை என்று புரிந்து கொள்வதற்காக நான் சொல்லுகிறேன். சும்மா கிடைப்பதற்கு சுதந்திரம் என்பது என்ன, சுக்கா மிளகாய் என்று கேட்கிறான் பாரதி. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருகத் திருவுளமோ என்று கேட்கிறான். அவன் சுதந்திர இந்தியாவை பார்க்கவே இல்லை, அதற்கு முன்னாலேயே இறந்து போகிறான். நாம் இன்றைக்கு சுதந்திர இந்தியாவில் எழுபத்தி ஏழாம் ஆண்டில் உட்கார்ந்து இருக்கிறோம். உண்மையிலேயே நமக்கான பொறுப்பு என்ன? ஒரு ஸ்டூடெண்டா, ஒரு பெண்ணா, ஒரு குடிமகளா, இந்த தேசத்தில் பிறந்த ஒரு ஆத்மாவாக நம்முடைய கடமைகள் என்ன? நான் அதை முழுமையாக புரிந்தபடியினால் உங்களுக்கு முன்னால் இப்படி கம்பீரமாக நிற்கிறேன். நீயும் எனக்கு மேல் வந்து நிற்க வேண்டும் என்பதற்காக இந்த சொல்லை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒன்றை நாம் எப்படி புரிந்து கொள்வது, இந்த சுதந்திரத்தை எப்படி புரிந்து கொள்வது? நேற்று ஆம்பளை பசங்களெல்லாம் சேர்த்து உட்கார வச்சு, கோபிநாத் சாரை உட்கார வச்சு ஒரு ப்ரோக்ராம் நடத்தினாங்களாம். நான் கேட்டேன், பொம்பளை பிள்ளைங்களை ஏன் அதுக்கு கூப்பிடலைன்னு கேட்டேன். கேட்டேனா சார்? இன்னைக்கு ஏன் பசங்களை கூட்டிட்டு வரலன்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, அரங்கம் சின்னதா இருக்கு அதனால தப்பிச்சிட்டார். இல்லை, ஆம்பளை பேசுறதெல்லாம் ஆம்பளை கேட்கட்டும், பொம்பளை பேசுறதெல்லாம் பொம்பளை கேட்கட்டும்னு சொல்லி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நான் ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா பொம்பளைங்களை விஷயத்தை பத்தி பேச வேண்டியது பொம்பளைங்க கிட்ட எல்லாம் ஆம்பளைங்க கிட்ட. அவர்களிடத்தில் தான் பெண்களுக்கான உண்மையான சுதந்திரம், அவர்களுக்கான தேவை என்ன இருக்குன்னு பேசுறதுக்கு அவ்வளவு இருக்கு. அடுத்த வாட்டி பர்வீன் சுல்தானாவை பேசுறதுக்கு கூப்பிடும் போது பாதி ஆம்பளை பிள்ளைங்களையாவது வைங்க, அவங்க கிட்ட பேசுறதுக்கு நிறைய மேட்டர் இருக்கு எனக்கு. என்ன மேட்டர் சொல்லட்டுமா? இப்ப இங்க ஆண்கள் நிறைய பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, ஃபுல்லா அவங்க தான் இருக்கிறாங்க. நானும் சேர்மன் அம்மா மட்டும்தான் இல்லை. அவங்க எல்லாம் ஸ்டேஜ்ல இங்க உட்கார்றதுக்கு எவ்வளவு வருஷம் சார் ஆயிருக்கும்? நீங்க எல்லாம் உட்கார்றதுக்கு தேர்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ் ஆயிருக்குமா சார்? முப்பது வருஷம் உழைச்சிருப்பீங்களா? சூப்பர். இங்க டீச்சர்ஸா உட்கார்ந்துருக்கிறோம். இப்ப நான் அங்க உட்கார போறேன், சுதா மேடம் உட்கார்ந்துருக்காங்கல்ல, நாங்க உட்கார்றதுக்கு எவ்வளவு வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? முப்பது வருஷம் எல்லாம் கிடையாது. ஆயிரம் ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகுதான் பெண்களுக்கு இங்கே இடம் கிடைத்ததே தவிர வெறும் முப்பது நாற்பது வருஷம் உழைப்பு இல்லை நீங்களும் நானும் இங்கே உட்கார்ந்து இருப்பது. காலம் காலமாக தோற்கடிக்கப்பட்டவர்கள் பெண்கள். பெண் என்ற காரணத்திற்காகவே அவர்களுக்கு பல விஷயங்கள் மறுக்கப்பட்டது. ஒரு ஆண் இங்க வந்து பேசுவதற்கும் ஒரு பெண் இங்க வந்து பேசுவதற்கும் நடுவில் பாரிய வித்தியாசம் உண்டு. ஒருத்தங்க இடம்பெயர்ந்து சென்னையில இருந்து இங்க வந்து ஒரு ஆண் பேசுறதுக்கும் இடம்பெயர்ந்து ஒரு பெண் வந்து பேசுறதுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாரிய வித்தியாசம் உண்டு. பெண்களுக்கான சுதந்திரம் சாதாரணமாக கிடைத்து விடவில்லை என் குழந்தைகளை. இன்றைக்கு படிப்பதற்காக நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் அதுல நம்முடைய கையெழுத்து உயர்ந்ததாக இருக்க வேண்டும். அப்படி சிக்னேச்சர் போட்டுட்டு போங்க, தோத்துறாதீங்க என் குழந்தைகளை. ஆண்கள் தோற்கலாம், பெண் குழந்தைகளை நாம் தோற்றுவிடலாகாது. ஏனென்றால் இது பல்வேறு ஆண்டுகளாக நடந்த போராட்டத்தின் விளைச்சலாக இந்த வாய்ப்பை நாங்கள் பெற்றிருக்கிறோம். தோற்பதற்கு we, we cannot afford defeat. ஜெயிக்கணும்னா என்ன பண்றது? அது இந்த ஸ்கூல்ல சொல்லலாமான்னு தெரியாது. எனக்கு என்ன இருக்கு, எந்த ஸ்கூலா இருந்தாலும் பிள்ளைகள் தானே. உலகமெல்லாம் சுற்றி உங்கள் வயது பிள்ளைகளிடத்தில் நான் இந்த கருத்தை விதைத்தபடி இருக்கிறேன். அத்தனை பேருக்கும் ஆசை, முக்கியமா இந்த ஸ்கூலுக்கு ஆசை. எல்லாரும் நூத்துக்கு நூறு பாவம், நூறு. இந்த டீச்சர்ஸ் இருக்கலாம் இருக்குங்கல்ல, பா இந்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளைகளை கொஞ்சம் வாங்க பாரு. எக்ஸாமினேஷன் அன்னைக்கு எனக்கு என்னன்னு தெரியல சார், I am sorry, அது சொல்லிடுறேன் நான் ஸ்ரவன் சார் கிட்ட. இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளைங்களை பார்த்தாலே எனக்கு ஆகாது. கைத்தட்டி காட்டி கொடுக்காத, இரு, உனக்காக தான் பேசுறேன். இந்த கை தட்டாம உட்கார்ந்துருக்கிறது யாருன்னு தெரியும், அதெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறது. கைத்தட்டல் கை தட்டினது யாருன்னா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினதுனால அடுத்தவங்க வாங்கினதால பாதிக்கப்பட்டது. இந்த நைன்டி எயிட் வாங்குங்க, அது தொண்ணூத்தெட்டு வாங்கும். வாங்கிட்டு அழும் பார்த்திருக்கியா?
ரெண்டு மார்க்கு ரெண்டு மார்க்கு. ஒன்னு என்ன மாதிரி ஒன்று உட்காந்துருக்கோம், அது ரெண்டு தான் வாங்கியிருக்கோம். அது வெக்கமே இல்லாம சிரிக்கும் பார்த்திருக்கியா? எது சிஸ்டம் தெரியுமா? தொண்ணூத்தெட்டு வாங்கிக்கிட்டு அழக்கூடாதுன்னு தெரிஞ்சிருந்தா அது சிஸ்டத்தை தெரிஞ்சிருக்கான்னு அர்த்தம். ரெண்டு வாங்கிட்டு சிரிக்க கூடாது தெரிஞ்சிருக்கணும். தொண்ணூத்தெட்டு கிட்ட ரெண்டு சமாதானப்படுத்துது. ஏய் லூசு, எதுக்கு அழுவுற? தொண்ணூத்தி ரெண்டு மார்க் இது சொல்லுது. சி, யார் கேப்பா? எங்க அப்பா கேப்பா. இங்க பாரு, உங்க அப்பாட்ட போ, ரெண்டு மார்க் எங்க அப்படின்னு கேட்டு கை ஓங்கன உடனே கையை பிடிச்சி சொல்லு, என்கிட்ட இருக்குன்னு. அதுகிட்ட இருக்குதா அந்த ரெண்டு மார்க்கு? நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த தொண்ணூத்தெட்டு போடும்போது இந்த டீச்சருடைய கையெழுத்து எப்படித்தான் அழகாகவும் தெரியாது, குட்டு கூட போடாது. நீ ஒன்று செய்றியா? இங்க எத்தனை பேருக்கு தொண்ணூத்தெட்டு வாங்குற அந்த பிள்ளைங்களை ஜெயிக்கணும்னு ஆசை? சத்தியமா சொல்லு, நான் சொல்லி கொடுத்துட்டு போயிடுறேன் இன்னைக்கு. அத்தனை பேருக்கு ஆசையா? தொண்ணூத்தெட்டு வாங்குறவளை ஜெயிக்கணும், அவ்வளவுதானே? இந்தவா சொல்லி தந்துறேன், நான் ஜெயிச்சிருக்கிறேன். தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கின சத்யபாமா என் கிளாஸ்ல இங்க எங்க இருக்கிறான்னு தெரியாது. ஆனா நான் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு எண்பத்தாறு வாங்கிடுவேன். ஆனா நான் எங்க இருக்கிறேன்னு சத்யபாமாவுக்கு தெரியும். எப்படி ஜெயிச்சிட்டு வா தெரியுமா? நீ மீனுன்னு வச்சுக்க, ஏன் கடல்ல தான் நீந்த முடியும், மரம்லாம் ஏற முடியாது. ஆனா ஒண்ணு, நீ மரம் ஏறவ அப்படின்னா, நீ கடல்ல நீந்துறவ அப்படின்னா, நீ காத்துல பறக்கிறவ அப்படின்னா, அதை பறந்து காட்டிட்டு இந்த காலை இந்த ஸ்கூலை விட்டு வெளில போ, தோத்து போயிடாத. எப்படி ஜெயிக்கிறதுன்னு சொல்றேன் நான். ஒரு முப்பத்தி ரெண்டு மார்க் வாங்கினவ யாராவது இருக்கே? அப்படிலாம் இருக்க மாட்டாங்க கிரீன் பார்க்ல, சொல்றேன். இருப்பதானடா, இருக்கிறியா? சரி, டீச்சர்ஸ் இல்லாம நடத்தணும் இந்த கிளாஸ் எல்லாம். இந்த முப்பத்தி ரெண்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு எல்லாம் இருக்கிறதானே? ஊ சொல்லு. இருக்கிறான். என்ன பண்ணு, இந்த தொண்ணூத்தெட்டு வாங்குதுல்ல, அந்த பேப்பரை பார்த்து வச்சுக்கோ. வீட்டுக்கு போய் உன் பேப்பரையும் பாரு. கொடுப்பாங்க தானே பேப்பர்? வாங்கி வச்சுப்பாங்களா? கொடுப்பாங்களா? சரி, வீட்டுக்கு போய் பாரு.
என்ன பண்ணு, தொண்ணூத்தி எட்டு வாங்காத, நாற்பத்தி ரெண்டு வாங்குறியா, அடுத்த டெஸ்ட்ல நாற்பத்தி நாலு வாங்கு. அதிகம் வேணாம், நாற்பத்தி நாலு வாங்கு. அதுக்கு அடுத்த டெஸ்ட்ல நாற்பத்தஞ்சு வாங்கு. அதுக்கு அடுத்த டெஸ்ட்ல நாற்பத்தெட்டு வாங்கு. ஒவ்வொரு மார்க்கா ரெண்டு ரெண்டு மார்க்கா உன்னை நீயே அதிகப்படுத்திக்கிட்டே போ. ஒருவேளை நீ ஒரு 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 பீரியடுக்கு டைம்ல ஐம்பத் ஐம்பது வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோ, ஏன் சுமாரான மார்க்கு தான். தொண்ணூத்தெட்டு வாங்குறவள பாரு, அன்னைக்கு அது தொண்ணூத்தஞ்சு வாங்கி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அதான் கிளாஸ் ஃபர்ஸ்ட். ஆனா ஸ்ட்ராட்டஜிக்கலா நான் சொல்றேன், I am a winning horse. உண்மையா நான் சொல்றேன், ஜெயிக்கிற குதிரைனா நான் சொல்றேன். தொண்ணூத்தெட்டுல இருந்து தொண்ணூத்தஞ்சு அவ தோக்குறா, நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது நீ ஜெயிக்கிற. ஜெயிக்கிறங்கிறத உன்னை நீயே ஜெயிச்சுக்கிட்டு போறதானா தவிர அடுத்தவர்களை போல் ஆவது அல்ல. Just progress. அதனால தான் அந்த கார்டுக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்னு பேரு. Progress, show progress. இந்த ப்ராக்ரஸ் காட்டுறது அப்படிங்கிறது தான் உன்னுடைய வாழ்க்கையினுடைய இலக்கவை. இந்த ப்ராக்ரஸ் காட்டுறதுல இருந்து எது உனக்கு தடையாக இருந்தாலும் just stay proactive and say no to that factors. இது எனக்கு வேண்டாம் என்று சொல். உன் வயதில் நான் பல விஷயங்களுக்கு வேண்டாம் என்று சொன்னதனால் தான் இந்த வயதில் உங்களுக்கு முன்னால் இப்படி வெற்றியாளராக நான் நிற்கிறேன் குழந்தைகளை. I said no to many things. பல விஷயங்களுக்கு நோ சொல்லி இருக்கிறேன் நான். நான் வாழ்க்கையின் ரகசியத்தை உனக்கு சொல்லிவிட்டு போகிறேன். வல்லமை பெற வேண்டும் என்றால் இந்த தாய் உனக்கு சொல்லுவதை உன் டைரியில் எழுதிக்கொள். இந்த அவையெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த குழந்தைகளிடத்தில் நான் பேசுவது அவைக்காக பேசுவதல்ல, இண்டிவிஜுவலுக்கு நான் பேசுறேன். இண்டிவிஜுவலுக்கு நான் பேசுறேன். எங்க நிமிர்ந்து உட்கார். பின்னால வரிசையில பின்னால வரிசையில இருக்கிறவங்க நிமிர்ந்து உட்காருங்க. என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆக மாட்டாங்க sir. Twenty three years of experience. Fail ஆக விடுறதில்லை. ஃபெயில் ஆகிற தயாரா இருப்பாங்க, விடுறதில்லை. உங்க டீச்சர்ஸ் மாதிரி தான். ஜெயிக்க வைக்கணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? சொன்ன உடனே பேச்சை கேட்டுச்சிங்களே பிள்ளைங்க, உங்க வாழ்க்கையில் ஒரு மிக உயர்ந்த ஒரு விஷயம் நடந்திருக்குதோ இந்த வினாடியில உட்கார்ந்த இடத்துல இருந்து ரெண்டு இன்ச்சு உயர்ந்து இருக்கிறீங்க.
நிமிர்ந்து உட்காரணும்னா டக்குன்னு உட்காந்தல்ல, பெரிய விஷயம் இல்ல. சொல்ற பேச்சு கேளு. யார் சொல்ற பேச்ச அது தெரியணும். ஏய் இங்க வா ஏன் அப்படின்னா ஹே அப்படின்னு போகக்கூடாது. என்னன்னு கேட்கணும். பெண் குழந்தைகள் கேட்கணும். சில விஷயங்கள் இந்த வயசுல, முக்கியமா இந்த நைன்த்து டென்த்து லெவன்த்து இந்த வயசுல கொஞ்சம் கிளுகிளுப்பான விஷயங்கள் மனசுல தோணும். நான் காதை முடிக்கோங்க, ஒரு விஷயம் சொல்ல போறேன் குழந்தைங்களுக்கு. அப்படி தோணுச்சுன்னா மெடிக்கலா you are ஃபிட்டுன்னு அர்த்தம். ஆனா ஏதான செயல்பாட்டுக்காக ஸ்டெப் எடுத்துட்டேன்னா தோக்குறேன்னு அர்த்தம். அந்த உணர்வுகளோடு அப்படியே கடந்து போ, எந்த முடிவும் எடுக்காத, எந்த செயலிலும் ஈடுபடாதே. Just watch yourself. This age, watch yourself. பதினேழு வயது முதல் இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் நீ எதை செய்வாயோ வாழ்க்கை முழுவதும் அதைத்தான் செய்வாய். அதனால் ஸ்டே அலர்ட் என் குழந்தைகளை. என் பாட்டிக்கும் என் தாத்தாவுக்கும் எனக்கும் கிடைக்காத, என் அம்மாவுக்கும் என் அப்பாவுக்கும் எனக்கும் என் கணவனுக்கும் கிடைக்காத பெரும் வாய்ப்பு என் குழந்தைகளே இந்த சமூகத்தில் உனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் எதை தேர்ந்தெடுப்பது எதை விடுப்பதுன்னு உனக்கு தெரியணும். உன் கையில இருக்கு ரிமோட், எதை அழுத்தினாலும் உன் கையில இருக்கு போன், எதை அழுத்தினாலும் எல்லா விஷயங்களும் வரும். எதை அழுத்துறது எதை ஒமிட் பண்றதுங்கிறது உனக்கு தெரிந்திருந்தால் நீ ஜெயிக்க பிறந்தவள். தெரியாமல் டிராப் பண்ணப்பட்டால் நீ தோற்கின்றவள்.
Dot. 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 Dot.